அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கும்மிடிப்பூண்டிலேருந்து, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிலேருந்து நான் மகாலட்சுமி பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த கும்மிடிப்பூண்டில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 20 திருநங்கைங்கிட்ட நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 30, 20 வருஷமாக வாழ்ந்துட்டு வராங்க எல்லாருமே. எங்களோட அன்றாட வாழ்க்கையை நாங்கள் வந்து டெய்லியும் கடைக்கு போய் வசூல், கைத்தட்டு வசூல் பண்ணி தான் நாங்கள் இப்போ எங்களோட பொழப்பை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்மிடிப்பூண்டில் வந்து இவங்க வந்து திருநங்கை எங்களுக்கு ஒரு பெரியவங்களாக இருக்கிறாங்க. இப்போ இவங்க காய்கறி கடை, நாங்கள் ஹோல்சேல் கடை, இந்த கும்மிடிப்பூண்டில் எங்கேயுமே கிடையாது. நாங்கள் வச்சு காய்கறி கடை, ஹோல்சேல் கடை நாங்கள் நடத்துகிறோம். எங்களாண்ட வந்து ஒரு 10 பேர் காய்கறி வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறாங்க. சரி, நாங்கள் வசூல் போகிறது எங்களுக்கு பிடிக்கலன்ட்டு நாங்கள் சுயமாக காய்கறி கடை வச்சு பொழைக்கலான்னு அவங்க அடிப்படையில் நாங்கள் அவங்க கீழே நாங்களும் அவங்க வந்து இருந்து வேலை செஞ்சோம். பார்த்தீங்கன்னா இந்த கும்மிடிப்பூண்டில் வந்து நிறைய கடை இருக்குது, தர கடைங்க. தரையில் வந்து நிறைய பேர் கடை வச்சுருக்குறாங்க. ஆனால் இதை வந்து யாருமே கேட்கல. அது இப்போ வந்து திருநங்கைங்க நாங்கள் வந்து இந்த தொழில் எங்களுக்கு வேணாம், இப்போ நாங்களும் சுயமாக பொழைக்கணுன்ட்டு நாங்கள் ஒரு கடை வச்சுருக்கோம். இதனால பார்த்தீங்கன்னா இந்த கடை வைக்கக்கூடாது, கடை நீங்கள் எடுக்கணும், நீங்கள்லாம் இங்கே வைக்கக்கூடாதுன்ட்டு பின்னாடி இருக்கிறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் ஓனருங்க இவங்கெல்லாம் வந்து எங்களை வந்து கடை வைக்கக்கூடாதுன்னு எடுக்க சொல்லி எங்களை மிரட்டினாங்க. இல்லைங்க சார், நாங்கள் உங்கள் கடையை நாங்கள் வைக்கல, நாங்கள் ரோட்டில் வச்சு தான் பொழைக்கணும்னு சொன்னதுக்கு அவங்களோட பணத்தால், அவங்களோட பணபலத்தால் ஆளுங்களை வச்சு எங்களை மிரட்டுறாங்க, கடை எடுக்க சொல்கிறாங்க. எங்களுக்கு இதை தமிழக அரசு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்யணும். அப்படி இல்லையா நாங்கள் பெரிய போராட்டம் கூட பண்ணி எங்களோட உரிமை நாங்கள் கைப்பற்றோம்.
Correct correct. பின்னாடி பார்க்கலாம், நான் பார்க்க வேண்டிய
சும்மா பிடிக்கிற மாதிரி வந்து வாங்கிக்கோங்க.
வாங்கி வாங்கி வாங்க. சும்மா பிடிக்கும் மாதிரி
வீடு இங்கே பார்க்காதீங்க, நீங்கள் வேலை பாருங்க.
பார்க்காதீங்க, வேலையை பார்க்குற மாதிரி.
ஓகே.